சிம்பிளான கடலை மாவில் ஒரு முந்திரி பக்கோடா எப்படி வந்து டீ கடை ஸ்டைலில் பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ரொம்ப ரொம்ப கிறிஸ்பியாக பர்ஃபெக்டாக இருக்கும். குழந்தைங்க ஸ்கூல் விட்டு வரும்போதும் கொடுக்கலாம். இல்லை டீக்கும் நீங்கள் 5 நிமிஷத்துலேருந்து 10 நிமிஷத்துக்குள்ளே இதை பண்ணி முடிச்சிடலாம். இதுக்கு வெங்காயம், இஞ்சி, பூண்டு, அதுக்கப்புறம் புதினா, கொத்தமல்லி, கருவேப்பிலை, ஜீரகம், அதுக்கப்புறம் பச்சை மிளகாய், முந்திரி 1/4 கப் கூட நீங்கள் போட்டுக்கலாம். இதுக்கப்புறம் பெருங்காயம், மிளகாய்த்தூள், மஞ்சள் தூள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் போட்டுக்கோங்க. உப்பு போட்டுக்கலாம். ஜீரகம் பிடிக்காதவங்க ஃபெனல் போட்டுக்கோங்க, அதாவது சோம்பு. முதல்ல தண்ணி ஊற்றாமல் நல்லா மிக்ஸ் பண்ணணும். நான் வந்து குறைவான குவான்டிட்டியில் பண்ணுறேன். இது வந்து ஒரு ஃபேமிலி அப்படின்னா 3 பேர்த்துக்கு வந்து ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கும். ஸோ இப்போ கடலை மாவு 1/2 கப் போட்டுக்கலாம். அரிசி மாவு ஒரு 3 டேபிள் ஸ்பூன், ஒரு நல்ல கிறிஸ்பினஸை கொடுக்கும். இதையும் நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு கொஞ்சம் மட்டும் தண்ணியை வந்து ஸ்ப்ரிங்கிள் பண்ணி நீங்கள் மாவு வந்து பிசைஞ்சிக்கலாம். இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஸ்டிக்கியாக இருக்கும். ஓவராக ஸ்டிக்கியாக தண்ணி மாதிரி இருக்காது. ரொம்ப பர்ஃபெக்டாக மெது பக்கோடா ஸ்டைலில் இருக்கும். ஸோ அப்படி இருந்தால் மட்டும்தான் உங்களுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா அந்த பக்கோடா அப்படிங்கிறது வந்து ஃப்ரை பண்ணும்போது நல்ல ஒரு கிறிஸ்பினஸோட வரும். தேவைப்பட்டால் இதில் நீங்கள் வெஜிடபிள் போட்டுக்கலாம். கேரட், பீட்ரூட், அதுக்கப்புறம் முருங்கைக்கீரை போட்டுக்கலாம். கீரை பக்கோடா பிடிக்குன்னா. ஸோ இதே மாதிரி மிக்ஸ் பண்ணிக்கலாம். இது வந்து கடலை மாவு மட்டும்தான் பண்ணணும்னு அவசியம் இல்லை. இதே மாதிரி ராகியில் பண்ணலாம். ராகி போட்டு கடலை, நெடுக்கடலை இதெல்லாம் கொஞ்சம் அரைச்சி போட்டும் பண்ணலாம். ஸோ இப்படி வந்து கொஞ்சம் கையில் எடுத்துகிட்டு நல்லா சூடான எண்ணெயில் போட்டு நம்ம ஃப்ரை பண்ண போகிறோம். ஆயில் அப்படிங்கிறது சன்ஃப்ளவர் ஆயில். நீங்கள் கடலை எண்ணெயிலும் பொரிக்கலாம், தேங்காய் எண்ணெயிலையும் நல்லாயிருக்கும். நல்லெண்ணெயெல்லாம் நீங்கள் யூஸ் பண்ண வேணாம். நான் வந்து இந்த எண்ணெயில் பொரிக்கும்போது நமக்கு அந்த கடலெண்ணெயோட ஸ்மெல்லெல்லாம் வராது, கொஞ்சம் லைட்டாக இருக்கிற மாதிரி இருக்கும். இது வந்து பார்த்திங்க அப்படின்னா நான் ஃபஸ்ட்டு போடும்போது ஹை ஹீட்டில் வச்சேன். அதுக்கப்புறம் மீடியமில் வச்சு தான் நான் ஃப்ரை பண்ணுறேன். அப்படி பண்ணும்போது தான் வந்து அந்த கிறிஸ்பினஸ் வரும். ரொம்ப நீங்கள் லோவில் பண்ணாலும் என்ன ஆகும் அப்படின்னா லோ ஃப்ளேமில் ஃபஸ்ட்டு போடும்போது ஆயில் அப்சர்வ் பண்ண ஆரம்பிச்சிடும். நீங்கள் அதை பார்த்துக்கணும். இது வந்து பார்த்திங்கன்னா இது கிறிஸ்பி ஆகிறதுக்கு ஒரு 5 நிமிஷம் ஆகும். இது வந்து நீங்கள் சீக்கிரமாக எடுத்துடக்கூடாது. ஒரு 2 நிமிஷத்துலேயே நீங்கள் எடுத்துட்டீங்கன்னா உள்ளே வேகாமல் போயிடும். ஸோ அதனால் நீங்கள் வந்து கொஞ்சம் பொறுமையாக ஒரு 5 நிமிஷம் விட்டு தான் நம்ம எடுக்கணும். ஏன் அப்படின்னா அது நல்லா ஃப்ரை ஆகணும். அது மட்டும் இல்லாமல் இது வந்து டீயோட டைரெக்டாக எடுத்துக்கலாம். குழந்தையிலே கொடுக்கும்போது கொஞ்சம் சட்னியோ இல்லை வந்து புதினா கொத்தமல்லி சட்னியோ போட்டு கொஞ்சம் கொடுத்தீங்க அப்படின்னா ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. அது மட்டும் இல்லாமல் சாஸோட கூட நீங்கள் கொடுக்கலாம். ஸோ எதுவுமே பண்ண முடியல அப்படிங்கிற பட்சத்தில் இது கொடுக்கலாம். எப்போவாவது ஒரு நாள் ஃப்ரை பண்ணி கொடுக்குறதுல தப்பு இல்லை. ஸோ பாருங்கள், பர்ஃபெக்டாக நமக்கு ரெடி ஆகிடுச்சு. இப்போ எடுத்துடலாம். ஸோ இதே மாதிரி நிறைய ரெசிபிஸ் வேணும்னா நீங்கள் உத்தமி கிச்சனை ஃபாலோ பண்ணலாம். க்ரியேட்டிவ் வேர்ல்டுன்னு சொல்லிட்டு இன்னொரு சேனல் இருக்குது. அதில் 1800 ரெசிபிஸ் போட்டிருக்கோம். எல்லாமே வெஜிடேரியன் ரெசிபிஸ் தான். ஸோ பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள். கமெண்ட் பண்ண முடியலன்னா கூட நீங்கள் ஸ்டார் ரேட்டிங் கொடுக்கலாம்.